இப்போ சமீப காலமாகவே வரலாறு காணாத அப்படிங்கிற வார்த்தையை நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிறோம். சென்னை மிக்ஜாம் புயலாக இருக்கட்டும், இப்போ திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த மழைன்னு வரலாறு காணாத அப்படிங்கிற வார்த்தையை அதிக அளவில் யூஸ் பண்ணுறோம். அந்த வகையில் நாடாளுமன்றத்தில் இதுவரைக்கும் இந்திய வரலாற்றையே இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது எம்பிக்கள் வரைக்கும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு குறைவாக இருக்குது, பாதுகாப்பு சரியில்லை அப்படின்னு கேள்வி எழுப்பின ஒரே காரணத்துக்காக கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க நாடாளுமன்றத்துக்கு வெளியவே இப்போ வரைக்கும் போராட்டத்திலையும் பேரணிகளையும் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதே சமயத்தில் நாடாளுமன்றத்துக்கு உள்ள எதிர்கட்சி எம்பிக்கள் யாருமே இல்லாமல், பெரும்பாலான எதிர்கட்சி எம்பிக்கள் இல்லாமையே மூணு மசோதாக்களை நிறைவேற்றி இருக்கிறாங்க. அதற்கு ஒப்புதலும் வழங்கப்பட்டிருக்குது. எதிர்கட்சிகளே இல்லைன்னா அந்த கேள்வி, அந்த மசோதாக்கள் மீதான கேள்வியை, விமர்சனங்களை யார் வைப்பா, விவாதம் எப்படி நடைபெறும், எதிர்கட்சியே இல்லாமல் நாடாளுமன்றத்தில் என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் தான் மத்திய அரசு மேலையும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேலையும் அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் மேலையும் வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்படி திருத்தப்பட்ட மசோதாக்கள் என்னென்ன, அதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படிங்கிறதான் இதில் நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். ஸோ இந்தியாவில் இப்போ வரைக்கும் நடைமுறையில் இருக்கிற இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது, குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு, இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு. ஸோ இது எல்லாமே வந்து பிரிட்டிஷ் பீரியடில் வந்து கொண்டு வரப்பட்டது. அது எல்லாமே வந்து தண்டனை வழங்கணும், ஒருத்தரை தண்டிக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நோக்கமாக கொண்டிருக்கே தவிர அவங்களுக்கு சரியான நீதி வழங்கியிருக்கா, சரியான முறையில் நீதி வழங்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டால் அது பெரிய கொஸ்டின் மார்க்கு. ஸோ அதனால அந்த தண்டனை சட்டங்கள் எல்லாமே இப்போ இருக்கிற இந்தியாவினுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி, இந்தியாவோட என்விரான்மெண்ட், இறையாண்மை இதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி மாற்றணும் அப்படின்னு சமீப காலமாகவே மத்திய அரசுல, குறிப்பாக பாஜகவில் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கான நீண்ட ஆலோசனைகள், நிறைய ஆலோசனை இருந்துச்சு, எதிர்கட்சிகள் விவாதம்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சில திருத்தங்களோட தான் இந்த மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டது. எதிர்கட்சி எம்பிக்கள் பெரும்பாலானோர் இல்லாமலும் கூட அங்கே வந்து பாஜகவினர், பாஜகவை ஆதரிக்கக்கூடிய சில கட்சிகள் மட்டும்தான் நாடாளுமன்றத்தில் இருந்தாங்க. அவங்களுடைய விவாதத்துக்கு தான் வந்து அதை விவாதம்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சில அரசியல் விமர்சகர்கள்லாம் சொன்னாலும் கூட அதற்கு amit sha வந்து பதிலளிக்கிற விதமாக பேசியிருந்தாரு. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டங்கள் எல்லாமே வந்து ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டு வரப்பட்டது. இதில் திருத்தம் வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்தியாவினுடைய என்விரான்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை மாற்றணும். அதே மாதிரி அதெல்லாமே வந்து தண்டனை வழங்குறதா மோட்டிவாக இருக்கே தவிர அந்த வழக்குக்கான சரியான நீதி கிடைச்சிருக்கா அப்படின்னா அதுக்கு கொஸ்டின் மார்க். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சில திருத்தங்களை நிறைய ஆலோசனைக்கு அப்புறம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி திருத்தப்பட்ட மூணு மசோதாக்கு பேர் தான் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம். ஸோ இது மூணு தான் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை தாக்கல் செய்து இப்போ இதுக்கு ஒப்புதலும் வழங்கப்பட்டிருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் என்னென்ன இதில் வந்து என்ன அப்படின்னா இந்த மூணுத்துலையுமே சில விஷயங்களை திருத்தி இருக்கிறாங்க, சில விஷயங்களை புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இது இதெல்லாம் குற்றம் அப்படின்னு புதுசாக சில விஷயங்களையும் தண்டனைகளையும் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்தியாவினுடைய கொடி, அப்புறம் இந்தியாவினுடைய எல்லைகள், இந்தியாவினுடைய வளம், இந்தியாவினுடைய இறையாண்மை, ஸோ இதுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்துகிற வகையில் இல்லை அவமரியாதை செய்கிற வகையில் யாராவது விளாண்டாங்க, இந்த விஷயங்கள்லாம் விளாண்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக சிறை தண்டனை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மருத்துவ அலட்சியம், மருத்துவர்களோ இல்லை மருத்துவ நிபுணர்கள் யாரோட அலட்சியத்தினாலேயோ உயிரிழப்பு ஏற்பட்டதுன்னா அவங்களுக்கு அந்த மருத்துவர்கள் யார் ஹேண்டில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட மூணுல இருந்து ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனைன்னு ஒரு விஷயம் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாரதிய நியாய சங்கீதா அப்படிங்கிறதுல வந்துட்டு அதாவது இது எதுக்கு மாற்று அப்படின்னா இந்திய தண்டனை சட்டம் ipc சொல்லுவோம்ல, ஸோ அதுக்கு மாற்று தான் இந்த பேரை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து புதுசாக ஒரு அத்தியாயமே ஆட் பண்ணியிருக்கிறாங்க. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு தண்டனை வழங்குற விதமாக ஒரு புது அத்தியாயமே வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதன்படி பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிற பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தது அப்படின்னா அந்த நபருக்கு கிட்டத்தட்ட மரண தண்டனை, அதிகபட்சமாக மரண தண்டனை, அதுக்கு கம்மியான்னு பார்க்கும்போது ஆயுள் தண்டனை வழங்குறதுக்கான சட்டமாக வந்து இது வந்து இப்போ மாற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்களுடைய அந்த மருத்துவ அறிக்கை இருக்கும் இல்லையா, அந்த மருத்துவ அறிக்கையை மேக்சிமம் ஏழு நாளுக்குள்ளே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு பாலியல் வன்புணர்வு நடக்கும்போது அதற்கு அதிகபட்ச தண்டனையாக இருபது வருஷத்துலேருந்து சாகும் வரைக்கும் சிறை தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தன்பாலின ஈர்ப்பாளர்கள், ஓரின சேர்க்கை, அதுக்கப்புறம் திருமணத்தை மீறிய உறவு அப்படிங்கிறது தப்பு கிடையாது, அது வந்து குற்றமாக கருதப்படாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தற்கொலை அப்படிங்கிறதும் கிரிமினல் குற்றம் கிடையாது அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இதுல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இந்திய தண்டனை சட்டம் இதுக்கு கீழே வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்கிற விஷயங்கள். அதே மாதிரி அடுத்ததாக பார்க்கும்போது வெடிபொருள், விஷவாயு, அணு ஆயுதம், ஸோ இது சம்பந்தப்பட்ட வழக்குகளில் ஈடுபடுறவங்க அப்படி அவங்களால உயிரிழப்புகள் ஏதாவது ஏற்பட்டது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக பயங்கரவாதியாக கன்சிடர் பண்ணப்படுவாங்க. உயிரிழப்பு ஏற்பட்டால் பயங்கரவாதியாக கன்சிடர் பண்ணப்படுவாங்க. அவங்களுக்கு அதிகபட்ச அதிகபட்சமாக அதிக அளவுக்கு கடுமையான தண்டனைகளும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இந்த பக்கம் பார்க்கும்போது ஒரு வழக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய முதற்கட்ட விசாரணையை அந்த வழக்கை எடுத்து பதினாலு நாளில் அதை வந்து முதற்கட்ட விசாரணையை வந்து முடிச்சிருக்கணும். அடுத்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதை நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு வழக்கையுமே வந்து தீர்ப்பை தள்ளி போடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே எந்த வழக்கினுடைய தீர்ப்பையும் வந்து தள்ளி போடக்கூடாது. அதுக்கப்புறம் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ இப்போ பொன்முடி வழக்கில் கூட முப்பது நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அவங்க மேல்முறையீடு பண்ணுறதுக்கோ இல்லை ஜாமீன் வாங்குறதுக்கோ அவங்க தன்னை அந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிச்சுக்கிறதுக்கு முப்பது நாள் அவகாசம் கொடுத்திருந்தாங்க இல்லையா? ஸோ அது வந்து ஏழு நாள் இனிமே அப்படின்றத அதுக்குள்ள அவங்க தன்னுடைய தரப்பை நிரூபிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அதுக்கப்புறம் அந்த ஏழு நாள்லேருந்து நூற்றி இருபது நாளைக்குள்ள விசாரணைகள் முடிக்கப்பட்ட அந்த வழக்குக்கு தீர்ப்பு வழங்கணும் அப்படிங்கிறதும் இந்த விஷயத்துல வந்து புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி குற்றம் சாட்டப்பட்டவங்க முப்பது நாளுக்குள்ள நான் தான் தப்பு அப்படின்னு அவங்க குற்றத்தை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனையில குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. வெளிநாட்டுல பதுங்கி இருக்க குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இந்தியாவில் இருக்க நீதிமன்றத்தில் அவங்க ஆஜராகலைனாலும் அவங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து அந்த வழக்கை நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ இந்த தொழிலதிபர் விஜய் மல்லையா அவங்களோட கேஸ்லாம் பார்க்கும்போது அவங்க வெளிநாட்டுல இருந்து நீதிமன்றத்தில் ஆஜராகலை அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதே மாதிரி மும்பை குண்டு வெடிப்பு இந்த மாதிரி நிறைய வழக்குகளில் தள்ளி போயிட்டே இருந்தது. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷனாக தான் இதை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு உள்துறை அமைச்சர் amit sha வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெளிநாட்டில் அவங்க இருந்தாலும் கூட அவங்க வந்து தொண்ணூறு நாளுக்குள்ள இந்திய நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகலைன்னா அவங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து அந்த வழக்கை நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மூணு மசோதாக்களுக்குள்ளேயும் சில மாற்றங்களும் சில புதுசாக நிறைய விஷயங்களும் வந்து சேர்த்திருக்கிறாங்க. இதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஒப்புதல் வழங்குனாங்க. இதுக்கு வந்து பாராட்டுக்களும் ஒரு பக்கம் வந்தாலும் அதிக அளவில் விமர்சனங்கள் வரதான் பார்க்க முடியுது. எதிர்கட்சி எம்பிக்கள் யாராவது இருந்தாதான் இதில் என்ன திருத்தம் வேணும், இதில் எது சரி எது தப்புன்ற விவாதம் நடக்கும். ஆனால் எதிர்கட்சிகள் எம்பிக்களே இல்லாமல் இப்படி மூணு முக்கியமான மசோதாக்களை நிறைவேற்றிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான அரசியல் விமர்சகர்களாலையும் பொதுமக்களாலையுமே கேள்வி எழுப்பப்படுது. எதிர்கட்சிகளே இல்லாமல் அங்கே என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு.